Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜால வேலைகளை அற்புதமாக செய்யக்கூடிய குறளி வசியம் செய்யும் முறை. இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த குறளி உபாசனை வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் எடுப்பாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஜால ஜால வேலைகள் வந்து நல்ல ஒரு துல்லியமாக நல்ல ஒரு அற்புதமாக எல்லாருமே வந்து வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இது வந்து இந்த குறளி வந்து செய்து கொடுக்கும். சரிங்களா? Sidder களே வந்து அவங்களுடைய நூட்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், குறளி உபாசனை செஞ்சுக்கிட்டவங்க பற்பல ஜால வித்தைகளை வந்து செய்து மக்களை மகிழ்விக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ அந்த அந்த காலத்தில் ஒரு டயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஜால வேலைகள்லாம் செய்வாங்க. ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மேஜிக் மாதிரி எல்லாம் ஒரு சில வேலைகள்லாம் செய்வாங்க. அப்போ அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த குறளையை வந்து முறையாக வந்து வசப்படுத்தி வச்சுருப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சில வித்தைகள்லாம் செய்து மக்களை வந்து வயல் இது பண்ணுவாங்க. சரிங்களா? மக்களை வந்து சந்தோஷப்படுத்துவாங்க. அதற்காக வந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க. அதை வச்சு ஒரு சில அஷ்டகர்ம வேலைகளும் பிரயோகப்படுத்தினவங்களும் உண்டு. சரிங்களா? அஷ்டகர்ம வேலைகள்னால் இந்த வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய அந்த அஷ்டகர்ம வேலைகளும் செஞ்சவங்களும் ஒரு சிலர் இருக்காங்க. இப்போது இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு, ஆனால் வந்து இதை வந்து முறையாக வசப்படுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த வசிய ஏதாவது இந்த அஷ்டகர்ம வேலைகளும் ரெண்டாவது இந்த ஜால வேலைகள்லாம் நல்ல ஒரு துல்லியமாக அடிச்சு கொடுக்கும். சரிங்களா? இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அமாவாசை நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஊருக்கு வெளியே வந்து இந்த மொட்டை பாறை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? ஒரே ஒரு பாறை மட்டும் தனியாக இருக்கும். அந்த மாதிரி அந்த பாறையை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். சரிங்களா? நல்லா வந்து அதில் வந்து தண்ணீரெலாம் ஊற்றி நல்லா சுத்தம் பண்ணி நல்லா வந்து வாசனை திரவியங்களை வந்து தெளித்து விட்டுறணும். மேக்ஸிமம் வந்து நல்லா வாசனை திரவியங்கள் வந்து அதில் வந்து நல்லா தெளித்து விட்டுட்டு முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி Sidder நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா? அதாவது உச்சி வேலையில், உச்சி வேலை அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இரவு பன்னெண்டு மணி அப்படின்னு சொல்லி Sidder நூட்களில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், முறையாக வந்து நான் ஒரு அதாவது வந்து இந்த பச்சை கருவாடை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? இந்த பச்சை கருவாடை வந்து முறையாக வந்து நல்லா சுத்தமான பச்சை கருவாடை வந்து நீங்கள் வந்து முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சுத்தமான கொம்பு தேன் வந்து நீங்கள் வந்து முறையாக சேகரித்து வச்சுக்கிறீங்க. சரிங்களா? ஸோ நல்லா சுத்தமான கொம்பு தேனெல்லாம் சேகரித்து வச்சுக்கிட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த மொட்டை பாறை இருக்கு இல்லையா, அந்த மொட்டை பாறையில் வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வந்து முறையாக பச்சரிசி மாவுனால் நீங்கள் வரைஞ்சிக்கணும். நல்லா பெரிய அளவில் வரைஞ்சிக்கணும். அதனுடைய மையப்பகுதியில் நீங்கள் அமர்ந்து பூஜை செய்கிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? நல்லா வந்து பெரிய அளவில் வரைஞ்சிக்கிட்டு அதை சுற்றி வந்து ஏதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களை சுற்றி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, முக்கோண வடிவில் இந்த கொட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, தொட்டாங்குச்சி அப்படிம்பாங்க இல்லையா, அந்த கொட்டாங்குச்சியில் தான் வந்து இழுப்பெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இழுப்பெண்ணெய் ஊற்றி மூன்று தீபம் முக்கோண வடிவில் ஏற்றிக்கிறீங்க. முக்கோண வடிவில் ஏற்றி அதனுடைய மையப்பகுதியில் அமர்ந்துக்கணும். இந்த பாறையை சுற்றி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, படையல்களை வந்து நீங்கள் வந்துட்டு நீங்கள் முறை இறச்சி விட்டுறணும். சரிங்களா? அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொரி, அதே மாதிரி கடுகு, இந்த பொரி கடுகெல்லாம் நல்லா கலந்து அதில் வந்து நீங்கள் முறையாக இறச்சி விட்டுறணும். இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதிரி எது வேணால் உங்களுடைய சக்திக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் முறையாக வந்து இறச்சி விட்டுட்டு, முக்கியமாக வந்து அதில் வந்து சுருட்டு இதெல்லாத்தையும் பூராத்தையும் வந்து நீங்கள் வந்து போட்டுறணும். சரிங்களா? இதெல்லாத்தையும் போட்டுட்டு முறையாக அதற்கு வந்து கட்டு மந்திரம் கண்டிப்பாக தேவை. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த குரளி உபாசனை எடுக்கிறப்போ அது உங்களுக்கு வந்து பலவிதமான இடைஞ்சல்கள் கொடுக்கும். சரிங்களா? அப்போ வந்து இதுக்கு வந்து முறையாக கட்டு மந்திரமெல்லாம் போட்டு வச்சுக்கணும். பாதுகாப்பு கட்டு கண்டிப்பாக தேவை. அப்போ அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய மையப்பகுதியில் நீங்கள் அமர்ந்துக்கணும். அதனுடைய மையப்பகுதியில் அமர்ந்து நல்லா அந்த கருவாடு இருக்கு இல்லைங்களா, பச்சை கருவாடு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கொம்பு தேனில் வந்து நல்லா வந்துட்டு நீங்கள் காலையிலேருந்து அதை வந்து அதற்குள்ளே போட்டு நீங்கள் நல்லா ஊற வச்சுக்கிறீங்க. ஊற வச்சு அதை வந்து எடுத்துக்கணும். சரிங்களா? அதை வந்து எடுத்து நீங்கள் வந்து பத்மாசனத்தில் அமர்ந்து உங்களுடைய இரண்டு கைகளையுமே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வானத்தை நோக்கி நீங்கள் வந்து ஏந்தின மாதிரி வச்சுக்கணும். ஏந்தின மாதிரி வச்சு உங்களுடைய கைகளில் வந்து அந்த கருவாடை வந்து வச்சுக்கணும். சரிங்களா? ஏந்தின மாதிரி வச்சுக்கிட்டு கையில் வந்து கருவாடை வச்சுக்கிட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வரணும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் செய்கிறப்ப என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த கருவாடை வந்து எடுத்துகிட்டு போயிடும். சரிங்களா? அப்படின்னு சொல்லி சித்திர நூட்களை வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கருவாடை வந்து எடுக்கிறதுக்கு வரும். அந்த கருவாடை எடுத்துகிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னாலும் அந்த குரலை வந்து உங்களுக்கு வந்து உபாசனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ நீங்கள் எப்போவெல்லாம் நீங்கள் வந்து அந்த படையில வச்சு கேட்குறீங்களோ அப்போவெல்லாம் அது வந்து உங்களுக்கு வந்து இதாகும். அப்போ அதுக்கப்புறம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சத்திய வாக்கெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ சத்திய வாக்கெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஜால வேலைகள்லேருந்து அஷ்டகர்ம வேலைகள்லேருந்து நல்ல ஒரு அற்புதமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி Sidder நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.